மத்தாள் விலைக்குங்க. ஐயா அனுசரிச்சு
தள்ளி தள்ளி நில்லுங்கப்பா, தள்ளி நில்லுங்கப்பா, தள்ளி தள்ளி நில்லுங்கப்பா, தள்ளி நில்லுங்கப்பா, தள்ளி நில்லுங்க. ஏய் தள்ளி நில்லுங்க, வழி வழி விடுங்கப்பா. ஏய் வழி வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடு, வழி விடு, வழி விடு, வழி விடுங்கப்பா, வழி விடுங்கயா.
அது போதும்டா.
வழி விடு, வழி விடு.
விலை மட்டும் வேணாம்.
நீங்க நின்னாதான் ஜனங்களே பார்க்க விட மாட்டாங்க.
Live live. கொஞ்சம் அப்படியே நில்லுங்கப்பா, கொஞ்சம் நின்று வாங்கப்பா.
பாப்பா
கொஞ்சம் விலைக்கு தலைவர், கொஞ்சம் விலைக்கு.
அது பொண்ணா?
ஆமாண்ணா, என் மனைவி.
ஆ
ஆமாண்ணா.
ஆ இங்கே இங்கே ராஜாஜி ஹாஸ்பிட்டல்.
ஆமாண்ணா, அது மஞ்சள் காமாலை இருந்திருக்குண்ணா தீவிரமா உள்ளுக்க.
அது கவனிக்கலையா?
அது தெரியலைண்ணா, தெரியலை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தெரிஞ்சது. இவன் மருந்தை குடிச்சிட்டு ஒன்றும் செய்யலை, உடம்புல ஒன்றும் செய்யலை, ஒன்றும் செய்யலைன்னு அசால்ட் ஆகிட்டாண்ணா.
ம்.
அப்புறம் பித்தப்பையில் வந்து ஸ்டோன் ஃபார்ம் ஆயிருக்க விஷயமே எங்களுக்கு தெரியலை. ஸ்கேன் பண்ணி பார்க்கலன்னு சொன்னாங்க. அது நிறையா இருக்குது, உட இம்மிடியட்டாக எடுக்கணும் எடுக்கணும்னு ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி ஆப்ரேஷனுக்கு கூட்டிகிட்டு போயிட்டோம். தம்பி இளையவன் கூட்டிகிட்டு போனான். அப்புறம் இவன் வந்துட்டான். எனக்கு ஒன்றுமே அவன் இந்த நூற்றி எட்டுல இந்த எவ்வளவோ சொல்லி டைம் லீவு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
அவர் எங்கே இருக்காங்களா?
நம்ம இறந்ததுக்கு நிறையா லீவ் போட்டிருந்தாங்க, கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
அவங்க அவங்க இங்கே தான் இருக்காங்க. நீங்கள்
பக்கத்தில் ஏத்தாப்புல இருக்காங்க. அந்த அவங்க மனைவி பிள்ளைங்கெல்லாம் இருக்குது.
இவங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி.
இது ரெண்டுமே என் பிள்ளை.
கிடாரிப்பட்டி.
ஆமா.
கருவூர்
இருக்காரு.
ம்.
சார், நாங்கள் இதை எதிர்பார்க்கவே இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் இப்படி போவோம், வாழ்க்கை புயல் அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. ஒரு நிமிஷத்துல எங்கள் வாழ்க்கையே மாறிடுச்சு.
ஆனா அவனுக்கே தெரியலண்ணா சீரியஸா இருக்கிறேன்ற விஷயமே எங்க யாருக்கும்
என்ன வயசுமா?
நாற்பத்தி ஏழு.
நாற்பத்தி ஏழு வயசு ஆகுது. மாமனார் மாமியார் இல்லை. இவங்களே இப்போ அப்படியே சடனாக அப்படியே ஒரு நிமிஷத்துல அப்படியே மறைஞ்ச மாதிரி ஆயிட்டாங்க. என்ன பண்றதுன்னே எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ஆனா எந்திரிச்சு நடந்தான். நான் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன். எந்திரிச்சு நடந்தானா, நான் கூட்டிட்டுலாம் போனேன், வாக்கெல்லாம் பண்ணுவான். எடுத்தப்புறம் நல்லா ரெக்கவர் ஆகி தான் வந்தான். மஞ்சள் காமாலை ரொம்ப ஹெவியாக ஏறிடுச்சு. அதில் வந்து அந்த லீக்கேஜ் நிற்கவே இல்லை.
ம்.
அது மண்ணீரல் வந்து வீக்கமாக இருந்ததுனால அது லீக்கேஜ் வந்து நுரையீரலை டச் பண்ணி க்ளீன் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அப்போ இது பண்ணாங்க. அது நுரையீரலுக்கு போயிடுச்சு.
ஆ. நீங்கள் எதுவும் வேலைக்கு போறீங்களா? வீட்டில் தான் இருக்கீங்க?
வீட்டில் தான் சார் இருக்கேன்.
ஆமா,
வீட்டில் தான் இருக்கேன்.
படிப்பு செலவு
அண்ணேண்டு அண்ணேண்டுமா இதுவும் இல்லை.
எந்த
மருமை இருக்கும் தொட்டிக்கு ஏதோ என் பிள்ளைய பிழைச்சிச்சுங்க. நீங்க தான் என் பிள்ளைக்கு ஒரு உதவி செய்யணும்.
என்ன பண்றதுன்னே தெரியல எங்களுக்கு.
அவங்க ப்ரைவேட்ல பார்த்தாங்க.
நீங்க சொல்ற ஒரு வார்த்தை எங்க வாழ்க்கையவே, பிள்ளைங்க வாழ்க்கையே, வாழ்க்கையும் மாற்றும். அதை வச்சு நாங்க ஏதோ வாழ்வாதாரத்துக்காக ஏதாவது பண்ணிக்குவோம். ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்கண்ணே.
நீங்கள் என்ன படிச்சீங்க?
பிஎட் முடிச்சிருக்கோம்.
பிஎட் முடிச்சு
பிஏ பிஎட்
டீச்சருக்கு படிச்சிருக்கு அண்ணே. பிஎட் முடிச்சிருக்கு, பிஏ முடிச்சிருக்கு. அந்த பிள்ளைக்கு நீங்களே உதவி பண்ணி அது ஒரு அது அது வாழ்க்கை.
உங்கள் வீட்டில் யாரும் இல்லையா?
கருணா இருக்காங்க.
ஆ அண்ணன் கருணா.
ம்.
தம்பி பேர் அங்கே இருந்தான்.
நீங்கள்?
நான் அங்கே ஊர் சைடில் இருக்கேண்ணா. இப்போ அவங்க ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க.
ம்.
ரிட்டையர்ட் ஆகிட்டு நான்
உங்கள் அம்மா இருந்தாங்க?
அம்மானு இறந்துட்டாங்க,
அம்மா
அம்மா முன்னால் இறந்துட்டாங்க.
அப்பாவும் இறந்துட்டாங்க. அம்மாவும் அப்பா வந்தாங்க.
மூணு மாசத்துல அம்மா நீங்கள் வந்துட்டு போனீங்க.
ஆமாம், வந்துட்டு போனீங்க. ஆமாம் ஆமாம்.
மூணு மாசத்துல மூணு மாசத்துல
ம்
நீங்க நைட் ரெண்டு மணிக்கு வந்தீங்க மாமனார் இறந்தப்ப.
அம்மா.
ம் ம் ம்.
ஆ,
அது உப்பங்குடி வந்தானா இங்கே வந்தானா?
ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே.
இங்கே தான் சார், இங்கே தானே வந்தீங்க.
இந்த வீடு பட்டறை வீடு மாதிரி இருக்கும், பழைய வீடு.
ஆ, அதான் இது உப்பங்குடி இது புதுசாக கட்டினது.
ஆஹ் அங்க அங்க இதுல கொடுத்துருக்காங்க, காலனில கொடுத்த இடம்.
ஆ.
உங்களுக்கு பூர்வீகம் தான்.
பூர்வீகம் தான், காலனி இடம் தான் அது. ஊருக்குள்ள பழைய வீடு தான்.
ஆ ஆ.
நீங்க வந்தது நீங்க வந்தது பழைய வீடு.
பழைய
ஆனா நாங்க எல்லாம் உங்களை தான் நான் நினைச்சிட்டு இருக்கோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஏய் கும்பல் விடாயப்பா.
நான் லைவ் பார்த்துக்கிட்டே இருப்பேன். நான் என் பிள்ளைகளுக்கெல்லாம் நிறைய சொல்லி வச்சிருக்கேன்.
சத்தம் போட சத்தம் போட.
நான் உங்களை மூணு பசங்க.
உங்களுக்கு எத்தனை பசங்க இருக்காங்க? ம்.
பெரிய பாப்பா கல்யாணம் பண்ணி, இன்னொரு பாப்பா புள்ளியல்ல வேலையில குரூப்பு பாஸ் பண்ணி போயிடுச்சு, புதுக்கோட்டையில வேலை பார்க்குது.
தம்பி
ஆ முத்துப்பானே அவங்க ஏன் விட்டுருக்காங்க?
என் பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு உங்க கையில தான் இருக்கு. என் பிள்ளைக்கு ஒரு நிரந்தரமா அது பிழைக்கிறதுக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்க, பிள்ளைய காப்பாத்துங்க. நாங்கள் எவ்வளவோ ரொம்ப ரிஸ்க் எடுத்து தானே ஒவ்வொன்றையுமே செஞ்சான்.
ரைட் ரைட் பார்த்துட்டு பார்த்து
ரொம்ப ரிஸ்க் எடுத்து ப்ரைவேட்டில் வேலை பார்த்து ரொம்ப சேவிங்ஸில் போட்டு அது பண்ணி நம்ம இது பண்ணணும் பண்ணணும்னு ஒன்று ஒன்றா முயற்சி பண்ணி சரிதானா. இப்போ வந்து கொண்டு வந்துடுவேன்னு அவனே நினைக்கல. கரெக்டான நேரத்தில் இது காலேஜில் சேர்ற நேரத்தில்
அமைதியா இருங்க, கத்தாதீங்க, அமைதியா இருங்க.
எய்டடில் போயிடுச்சு. நான் காலேஜில் இடம் கிடச்சி மார்க் வாங்கிடுச்சு.
மெரிட்லேயே
நான் ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்துச்சு.
ஸ்கூல் பஸ்ஸுங்க, ப்ளஸ் டூவில்
அந்த இதில்
நல்லமணியில் படிச்சுச்சுங்கண்ணே.
லேடி டோக்கன்
இப்போ லேடி காலேஜில் படிக்கும்.
மார்க் ஸ்கூலுக்கே இந்த பிள்ளை ஃபர்ஸ்ட் மார்க், அதனால மார்க்கை வச்சு அவங்க எடுத்துக்கிட்டாங்க.
நிதி எதாவது இருக்கா? நிதி எது இருக்கா? நிதி எது இருக்கா?
நீங்கள் என் பிள்ளைங்களை நான் வளர்க்கணும் அப்படின்னா எனக்கு வேறு வழி இல்லை. நான் எப்படி பண்ண போகிறேன்?
கொஞ்சம் இது பண்ணிட்டு கொஞ்சம்
என்ன பிஸ்னஸ் பண்ணாரு? கான்ட்ராக்ட்
பிஸ்னஸ் பண்ணலை. நம்ம இது இந்த ப்ரைவேட்
வேலை பார்த்தாரு ப்ரைவேட் கம்பெனியில்.
ப்ரைவேட்டில் தான் நான் வேலை கொடுத்தாங்க.
ப்ரைவேட்டில் கொஞ்சம் கேசியராக பேங்க்குக்கெல்லாம் கேசியர் கான்ட்ராக்ட் அவங்க கொடுக்குவாங்க. இவன் தான் அங்கே உள்ள இருப்பான். ப்ரைவேட் கம்பெனி தான். ட்ரெயினேஜ் பெரிய பெரிய சாமின்னு சொல்லிட்டு மேலூரில் இருக்கிறார் சூரத்.
பாப்பா விளைக்க
அவரும் கொஞ்சம் பெரிய ஆள். அவர்கிட்ட தான் அவங்க கொஞ்சம் ஐம்பதாயிரம் தரேன்னு சொல்லியிருக்காங்க அந்த பிள்ளைகளுக்கு.
இந்த லோனு வீடை லோன் போட்டு தான் கட்டணும்.
அது கொஞ்சம் இது பண்ணி லோன் போட்டு நகை எல்லாத்தையும் அடகு வச்சு தானே கட்டணும்.
லோன் போட்டு தான் லோன் போட்டு தான் கட்டணும். அதுவும்
கட்டி அதை ஃபினிஷ் பண்ணிட்டான். இது பண்ணிக்கலான்ட்டு தான் அதை வச்சான். இப்போ அதை கொஞ்சம் லாக் ஆகி
இன்னைக்கு பத்து லட்ச ரூபா கடையில இருந்து ஒரு கடனை விட்டுட்டு கூட பார்க்கல. இந்த அளவுக்கு என் மருமையை எங்களை கை விட்டு நாங்கள் நினைச்சு கொண்டு.
நம்ம வெறுமனே கேட்டால் தர மாட்டாங்க.
ம்
ப்ரைவேட் கன்சர்ன்னா நம்ம ஏதாவது ரெசியூம் கொடுத்து வேலை வாங்கலாம். அது ஒரு ரெசியூம் கொடுங்க.
ம்.
இங்கே ஏதாவது ப்ரைவேட்டில் பார்க்கலாம். கவர்மெண்ட் இதுக்கு என்ன கா கால்ஃபர் பண்ணாலும் அதை அப்ளை பண்ணலாம். சரி, நான் பார்க்குறேன்.
விலைக்கு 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 ரெண்டு
கோயிலுக்கு போகணும்.
பாப்பா பாப்பா நிப்பாட்டிங்க. பாப்பா அம்மா பாப்பா நிப்பாட்டி.
கொஞ்சம் அப்படியே கூட்டுக்கோ. ஜமாத். சரி சரி.
ஏப்பா இப்படி நேராக வந்து எடுப்பா.
கிடாரிப்பட்டி ஜமாத்.
இங்க விசாரிச்சு
ஏய் கத்தாங்கப்பா.
இங்க இங்க எந்த ஊர் ஜமாத்து?
ஆமா, கிடாரிப்பட்டி தான். கொண்டா கொண்டா. ஆ வாங்க, இங்கே கொண்டா, இங்கே கொண்டா. அண்ணா அண்ணா இங்கே காட்டுங்க. கொண்டா பாக்ஸ் கொண்டா.
ஆமா,
அண்ணா முத்துமாண்ணே உள்ள விளக்கு விடுவேன். வர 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 சொல்லுங்க. தள்ளி விட்டுறாங்க, தள்ளி விட்டுறாங்க. வெளியில போய் வாங்க.
இல்லப்பா, ஏமா இவங்க எடுத்துக்க. ஏமா
உள்ள
ஏமா இது உங்களோடதுப்பா. உங்களுக்கு கேமரா இருக்கா? உங்களுக்கு கேமரா இருக்கா? உங்களுக்கு ஜமாத் இருக்கா?
அசாரு அசாரு இந்தாதான்டா இருக்கு. ஏய் அசாரு வாடா, இங்க வாடா, கிட்டத்துல வாடா, வாடா வாடா அசாரு.
நீ போ, நான் எடுக்கிறேன். நீ போட்டு வச்சு நான் எடுக்கிறேன். நீ போ, அங்க நில்லு. நீ அங்க நில்லு. கொஞ்சம் கிட்டத்துல போ.
நான் எடுக்கிறேன். நீ போடு.
போட்டோ எடுத்துடுறா.
வாடா தம்பி.